السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை மறுக்காமல் நமக்கு தருகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக பூர்த்தி செய்யப்படுகின்றது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது ஒரு மிக முக்கியமான துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. பலர் கூறுகின்றார்கள், நான் ஏராளமான துஆக்களை கேட்கின்றேன், என்னுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகுவதில்லை. நான் என்னுடைய தேவைகளை கேட்கின்றேன், என்னுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகுவதில்லை என்று பல சகோதரர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். உங்களுடைய துஆ நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருக்கின்றது. யார் இதனை ஓதி தன்னுடைய தேவைகளை கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்திலே பூர்த்தியாகும். யார் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அவ்வாறு சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற மிகவும் சிறந்த ஒரு துஆ என்ன துஆ என்றால், اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني. اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني என்று வரக்கூடிய இதனை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை மறுக்காமல் நமக்கு தருவான் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். இதனுடைய சிறப்புகளை கூறி மற்ற சகோதரர்களுக்கும் இந்த துஆவை கற்றுக் கொடுப்போம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.